ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி முக்கியமான பயிற்சி, உங்க வாழ்க்கையில முக்கியமான பயிற்சி, அது சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆகி அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன விபரீத ராஜயோகம் இருக்குது. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அந்த ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தாங்க. சுக்கிர தசை சுக்கிர வந்த புத்தி வந்தாவே பாருங்க, டக்குன்னு ஜாதகனோட எடுத்து போய் பார்ப்பாங்க. அதுவும் சிம்மத்துல சுக்கிரன் ராஜா இப்ப சூரியனுடைய வீட்டுல கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டுல சுக்கிர பகவான் கேதுவோட சேர்ந்து இணைகிறார். அப்ப இந்த சுக்கிரன் கேது யாரு ஜாதகத்துல யோகமா இருக்கோ மிகப்பெரிய யோகம் இருக்கு பாத்துங்க. அதுவும் அது மட்டும் இல்லைங்க, இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் புதாதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. புதனும் உச்சமாகிறார். அப்ப அந்த புதன் உச்சமான புதனும் இந்த சுக்கிர பகவானும் இந்த பனிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்மராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எதுலையுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் சிம்ம ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்படி எதுலையுமே ஒரு தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. சிம்ம ராசிட்ட பிடிச்ச விஷயமே இதான், முடிவு பண்ணிட்டாங்கன்னா பின்வாங்க மாட்டாங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே நம்ம சிம்ம ராசிகிட்ட பயங்கரமா சொல்லணும். பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க. இதாங்க சிம்மத்திட்ட பிடிச்சது. இப்படி பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி யாருக்கிட்ட மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி பயங்கரமா ஒரு அறிவாற்றல் கொண்ட ஒரே ராசினா இந்த சிம்மம் மட்டும்தாங்க.
நீதி நேர்மையான ராசி, நல்ல ஒழுக்கமான ராசி, தைரியமான ராசி, தன்னம்பிக்கையான ராசி, எல்லாமே இந்த சிம்ம ராசி நம்ம அழகா சொல்லலாம். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பரான நேரம் இருக்கு. சிம்மத்தை பார்த்த பொறுத்தவரை பார்த்துக்கணும். நல்ல நேரம் நெருங்குது, நல்லதா எடுத்து கொண்டு போங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அஷ்டம சனியை கண்டு பயப்படாதீங்க. முதலே நான் சொல்றேன், அஷ்டம சனியை கண்டு பயப்படாதீங்க. எந்த கர்மா வந்தாலும் இப்ப எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் சிம்மத்துக்கு வருது. உங்களால முடியும், உங்களால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் வைங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஏன்னா இப்ப சுக்கிர பகவான் வர்றாருன்னா உங்க ஜாதகத்துல கண்டிப்பா நீங்க சுக்கிர தசையை பாக்கணும்னா ஜாதகத்துல பாருங்க, தசாபதியை பாருங்க, பார்த்துக்கிட்டு பலனை எடுத்து பாருங்க, செம்மையான பலன் இருக்குது. உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? மூணாம் வீட்டு அதிபதி. உங்களுடைய முயற்சியை காட்டக்கூடிய அதிபதி. எப்படி நம்ம என்ன முயற்சி பண்றோமோ அந்த முயற்சி நடக்குமா நடக்காதா அந்த மூணாம் இடத்தை பார்க்கணும். ஒரு மனிதனுக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதுன்னா மூணாம் இடத்தை பார்க்கணும் ஒண்ணு. அடுத்து பத்தாம் வீட்டு அதிபதி, தொழிலு, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம். ஒரு மனிதனுடைய பத்தாம் பாகம் நல்லா இருந்தா அவன் எப்படிப்பட்டவனு கண்டுபிடிக்க முடியும். அப்படிப்பட்ட கிரகம் ஒரு ராசி மேல வர்றாருன்னா அதுவும் கேதுவோட இணையுது, நல்லா பார்த்துக்கணும். கேது சுக்கிரன் நட்பு கிரகம், காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு, அதோட இணையும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்குது, பர்ஃபெக்டா வேலை செய்யும். எப்படி பர்ஃபெக்டா பயங்கரமா வேலை செய்யும். ஜாதகத்துல தசா புத்தி வருதா, உங்களுக்கு என்ன திசை எந்த கிரகத்துடைய புத்தி வருதுன்னு பாருங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இது நடக்கும், இது நடக்காது, இந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கு, இந்த கிரகம் பலவீனமா இருக்கு, எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம் ஜாதக தசாபதியை பார்த்துட்டு பலனை வைங்க, சூப்பரா மாறவே மாறாது. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுங்க. இப்ப பாருங்க, ஒரு சுக்கிரபகவான் உங்க ராசிக்கே வராரு. இதுக்கு முன்னாடி என்னன்னா உங்களுக்கு கண்ட சனி அஷ்டம சனி இருந்துச்சு. கண்ட சனியை முடிச்சிட்டீங்க. அப்ப சனி பகவான் எப்போதுமே உங்களுக்கு பகை கிரகங்கிறாங்க. எப்போதுமே சிம்மராசியை பொறுத்தவரை பகை கிரகம். எல்லாத்துக்குமே பகை எடுக்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு சனி பகவான் யோகமா இருப்பார். லக்னத்துல பிறந்த நேரம் சொல்லுவாங்களே, இந்த பையன் பிறந்தா நான் டாப்பா வந்தேன்னு சொல்லுவாங்களே, இதுதான் இவன் பிறந்த நேரம் நல்லா இருக்கியா, இந்த பொண்ணு பிறந்த நேரம் நல்லா இருக்கியா, அப்பனா பிறந்த நேரம் தான் ஒரு மனிதனுடைய தீர்மானத்தை பண்ணும். நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குது, எல்லாமே ஒளியை வச்சுதான் அந்த உலகமே இயங்குது. அப்போ ஒன்பது நவகிரக கோள்களை எந்த கோள்கள் நல்ல கோள்களோ அது நல்ல விஷயத்தை மட்டும் உண்டு பண்ணும். எந்த கோள்கள் கெட்ட கோள்களோ அந்த கெட்ட நேரத்தை கண்டிப்பா வேலை செய்யும். அப்பதான் சொல்லுவாங்க, இந்த வருஷத்துல நான் கஷ்டப்படுறேன். அப்ப ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க. இப்ப சுக்கிரன் வந்துட்டா எல்லாரும் ஜாதகம் நோட்டு எடுத்துட்டு வேகமா ஓடுவாங்க. சிம்மராசி நிறைய பேர் ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நல்ல நேரம் வருது, அதை எடுத்து கொண்டு போற விதத்துல நம்மளுடைய கையில தான் இருக்குது. அப்ப ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, மூவ் பண்ணி அடிங்க, சூப்பரா இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு கடன், பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸ் ஏதோ ஒரு பிரச்சனையை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. கேட்டு பாருங்களேன், இதுல மறுப்பே சொல்ல மாட்டாங்க. இருந்துச்சு இந்த வார்த்தை தான் வரும் தவிர இல்லைன்னு வார்த்தை வராதுங்க. அப்பாவுடைய சொத்தோ இல்லை அம்மாவுடைய சொத்தோ, இடத்துல பிரச்சனையோ இல்லை பூமியில பிரச்சனையோ, ஒரு வழக்கோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பா பார்த்துருக்கணுங்க சிம்ம ராசிக்காரங்க. இல்ல வேலை உத்தியத்துல ஒரு தடையோ, இல்ல குடும்பத்துல ஒரு மனக்குழப்பமோ தடுமாற்றமோ, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா சிம்மராசி, சிம்மராசி, சிம்மராசி தான். ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்துட்டாங்க சிம்மராசிக்காரங்க. இப்படி ஒரு மன நிம்மதி இல்லாத தன்மை, லாபத்திலையும் வருமானத்தையும் வேலையிலையும் உத்தியோகத்திலையும் நிறைய தடைகளை சந்திச்சு யாருன்னா சிம்மராசிக்காரங்க. என் படிப்புகளில் கேட்டு பாருங்க, ஒரு மந்தமான தன்மையை பார்த்துருப்பாங்க. இது எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகும் பாருங்க. சனி பகவான் மட்டும் நல்லா இருக்காரு மட்டும் பாருங்க. இப்ப பாருங்க பலனை. சுக்கிரன் வர்றாரா, எடுத்த மாதிரி ஏழாம் இடத்தை பார்க்கறாரா, திருமணம் நடக்காதவங்களும் திருமணம் நடக்குங்க. எத்தனை பேர் வரன்னு பார்த்து திரியிறீங்க. இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு சொல்லி கிட்ட போறீங்க, நின்னுச்சா, தடைப்பட்டுச்சா, இல்ல நண்பர்கள் எதிரியா மாறனால மனைவி எதிரியா மாறா, கணவன் எதிரி மாற, கொஞ்சம் மனக்குழப்பத்துல இருப்பீங்க. திருமண வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் இல்லாம இருப்பீங்கல்ல, இப்ப சந்தோஷமா இருப்பீங்க. திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்க போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும், பார்த்துக்குங்க. எப்படி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு அனுகூலம் இருக்கும் பாருங்க. வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் வராவே வராது. நினைச்ச வேலை வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, அந்த வேலை உத்தியோக தடை இல்லாம சூப்பரான வேலை வரக்கூடிய அமைப்பு பக்கா அமைப்பு பாருங்க. இந்த சிம்மத்துக்கு அரசாங்க வேலை விட்டுறாதீங்க மாணவ மாணவிகளே, கண்டிப்பா எழுதுங்க, ரிசல்ட் இருக்குது சிம்மத்துக்கு. ரெண்டாம் இடத்துல உச்சமான புதனோட சேர்ந்து சூரியன் இணைகிறார். அரசாங்க வேலையில இந்த சுக்கிர பெயர்ச்சியில இந்த அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள எது வந்தாலும் ரிசல்ட் எழுதி பாருங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும் பாத்துங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில அரசாங்க வேலை உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய நேரம் வருது. அது இல்லாம சுக்கிரன் கேது இணைஞ்சிருக்கலாம், கண்டிப்பா உண்டு பாத்துங்க. பட்டமோ பதவியோ நான் சொன்னல, அந்தஸ்த கௌரவம் வரும்னு சொன்னல, இந்த அரசாங்கம் மூலமோ அரசியல்வாதி மூலமோ ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு இருக்குது, விட்டுற வேண்டாம். சாதகமா இருக்கு, கண்டிப்பா அதை ஏன் விடணும் உங்களுக்கு? இப்ப வெளிநாட்டுல வேலை பார்த்தீங்கன்னா வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறுவீங்க, அதுக்கான நேரம் இருக்கு. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு சனி பகவான் இது வரையும் ஏன் கெட்ட பலனை கொடுத்தாருன்னா, உங்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல ராகு இருந்தாரு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் தடையை கொடுத்தாரு. இப்ப ராகுவுடைய ராகு குருவோட சாரத்துல போறாரு, சனி பகவானும் குருவோட சாரத்துல போறாரு. அப்ப வெளிநாட்டுல வேலை பார்த்தவங்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். இந்த அஷ்டம சனியில வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க மாத்தலாம். நல்ல நேரம் நெருங்கிருச்சு, பாத்துக்குங்க. அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்குங்க. இப்ப ஏதோ ஒரு இடம் சார்ந்த பிரச்சனை கண்டிப்பா அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ இல்ல ஏதோ ஒரு சொத்துல ஒரு பிரச்சனை இருக்கும் பாருங்க, அந்த பிரச்சனை சரியாயிரும். சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. இடம் பூமி சார்ந்த சொத்து சார்ந்த வில்லங்கம் பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு பக்காவா இது பாத்துக்குங்க. இந்த சிம்மராசியை பொறுத்தவரை கடன் பிரச்சனை கொஞ்சமாச்சும் குறையும். மெயினா உடம்பு ஆரோக்கியம் கொஞ்சம் குறைஞ்சு நல்லா அனுகூலமா இருக்கக்கூடிய நேரம் நல்லா இருக்கு. தொழில் பண்றவங்க மட்டும் இந்த அஷ்டம சனி சனி பகவான் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா சுக்கிரன் வராதனால இப்ப தொழிலை தூண்டி விட்டுருவாரு, பார்த்துக்குங்க. உங்க மனசுல ஓடும், நம்ம சொந்த காலம் நிக்கணும், சொந்த தொழில் பண்ணணும் அப்படின்னு நிறைய ஆசை இருக்கும். கண்டிப்பா நல்லா இருக்கும் பாருங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா முதல் பண்ண நான் சொல்லியிருக்கணும், லாட்ரி யோகம் அதிகமான வாய்ப்பு யாருக்குன்னா இந்த சிம்ம ராசிக்கு இந்த அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். வெளிநாடு வெளியூர் படிக்க மாணவர்கள்லாம் சூப்பரா இருக்கும். மெயினா ஆசிரியர் நல்லா இருக்குங்க. ஆசிரியர் துறையில் நிறைய இருப்பீங்க. அடுத்து கெமிக்கல் ஃபீல்டு நிறைய இருப்பீங்க. இல்லை கட்டிடத்துறையில் நிறைய இருப்பீங்க. ஷேர் மார்க்கெட்டிங் துறையில நிறைய இருப்பீங்க. அடுத்து மருத்துவத்துறையில் நிறைய இருப்பீங்க. நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பார்த்துங்க. எந்த ஒரு கெட்ட விஷயமும் உங்களுக்கு இல்லை, நல்ல விஷயமா வருது. நல்லதா யோசிங்க, கண்டிப்பா நான் உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க. எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் பயங்கரமா இருக்கும். மகனத்துல பிறந்தா எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். இப்போ பாருங்க, ஒரு சுப செலவு, சுபகாரியம், தொழில் உத்தியோகம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், நல்ல விஷயம், நல்ல காரியம் எல்லாமே தேடி வருது மகனத்துல பிறந்தவங்களுக்கு. அப்ப டைமிங் பக்கவா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் பாருங்க, வேலை மாற்றமோ தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றமோ நல்ல ஒரு நல்ல விஷயமோ நல்ல காரியமோ தேடி வருது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரீகமான குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி யோசிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க. பூரணத்துல பிறந்தவங்க மட்டும் எதுலையுமே ஒரு ஒரு பொறுமையான குணம், எந்த வேலையும் ஒழுக்கமா வைப்பீங்க. ஆனா இப்ப ஏதோ ஒரு சுப செலவு மாதிரி வருதுங்க, நல்ல விஷயம் வருது. வேலை மாற்றமோ தொழில் மாற்றமோ இல்ல திருமண பேச்சோ இல்ல வீடு கட்டுறதோ வண்டி வாங்குறதோ வாகனம் வாங்குறதோ ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குறதோ குடும்பத்துல ஒரு நல்ல காரியமோ அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ எதுவுமே சாதகமாவுடைய அமைப்பு எல்லாமே பக்காவா மீது பாத்துங்க. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் உங்கள்ட்ட சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. உத்திரத்துல பிறந்தவங்க உங்களுக்கு எல்லாமே நல்லதா வருது. இப்ப இடம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ வண்டி வாங்குறதோ வாகனம் வாங்குறதோ அரசியல்ல போறதோ அரசாங்க வேலை மாற்றம் பண்றதோ தொழில ஒரு மாற்றம் போறதோ புதுசா தொழில் ஆரம்பிக்கிறதோ எல்லாமே பக்காவா இது சுக்கிர பேச்சுல பாத்துங்க. விற்றாதீங்க. உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. கண்டிப்பா மூவ் பண்ணி பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். வரக்கூடிய சிம்மராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.